South Indian Short Film Festival season two உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
அடுத்து என்ன நண்பா, நம்ம அடுத்த அப்டேட்டை பற்றி பேசிடலாமா? எஸ், வந்து SURYA forty five திரைப்படத்தோட அஃபிஷியலான டைட்டில் டீசர் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. நமக்கு ஆல்ரெடி வந்து இந்த ஒரு தகவல் வந்து கிடைத்து விட்டது. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து கிடைத்து விட்டது. ஆக்சுவலாக வந்து டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தான் SURYA forty five திரைப்படத்தோட டைட்டில் டீசர் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளானில் வந்து இருந்தது. ஆனால் SURYA forty four திரைப்படத்தோட டைட்டில் டீசரை ரிலீஸ் பண்ணாமல் SURYA forty five திரைப்படத்தோட டைட்டில் டீசரை வந்து ரிலீஸ் பண்ணால் அது வந்து கரெக்டாக இருக்காது. ஒருவேளை வந்து ரசிகர்கள் வந்து ஓ இந்த படம் ட்ராப் ஆயிடுச்சா, இல்லை வந்து அந்த படம் வந்து லேட்டாக ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் வந்து நம்ம first Suriya forty four title teaser release பண்ணிட்டோம், அதுக்கப்புறமா Suriya forty five title teaser release பண்ணலாம் அப்படி சொல்லி ஆர்ஜே பாலாஜி கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால் வந்து SURYA forty five திரைப்படத்தோட டைட்டில் டீசர் வந்து தள்ளி போய் இருந்தது. ஸோ அதனால தான் வந்து SURYA forty four திரைப்படத்தோட அஃபிஷியலான டைட்டில் டீசர் நேற்று, அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்மஸை முன்னிட்டு ஒரு அஃபிஷியல் அப்டேட் கொடுத்து ஒரு பயங்கரமான டைட்டில் டீசரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து SURYA forty five திரைப்படத்தோட title teaser, Suriya forty five திரைப்படத்தோட டைட்டில் டீசர் வந்து வருகிற நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து ஒன்றாம் தேதி ரிலீஸ் பண்ணுவதற்கு படக்குழு வந்து பிளானில் வந்து இருக்காங்க. இது எப்படி Suriya forty four title teaser teaser மாதிரி ரிலீஸ் ஆச்சோ அதே மாதிரி தான் வந்து ஒரு டைட்டில் டீசர் மாதிரி வந்து அஃபிஷியல் வந்து SURYA forty ஃபைவ்க்கு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ இதுக்கான ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ SURYA forty five திரைப்படத்தோட டைட்டில் டீசரை பார்க்க யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?